மகா கும்பமேளா உயிரிழப்புகள் உள்ளிட்ட விவகாரங்களை விவாதிக்க வலியுறுத்தி மக்களவையில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டன. நாடாளுமன்ற நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையுடன் ஜனவரி 31ஆம் தேதி தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 1ஆம் தேதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தார். இந்நிலையில் இன்று காலை 11 மணிக்கு மக்களவை கூடியது. அவை கூடியதும் மகா கும்பமேளா உயிரிழப்புகள் உள்ளிட்ட விவகாரங்களை விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் கூச்சல் குழப்பம் நிலவியது. குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதத்தில் இந்த விவகாரத்தை எழுப்பலாம் என மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா தெரிவித்தும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஏற்க மறுத்து அமளியில் ஈடுபட்டனர்.
I would like to bring attention to Gupti Fort located in my constituency of Anantapur, sir. This majestic fort, the largest in the state, has witnessed the rise and fall of empires from the Chalukyas to the Vijayanagara Empire, the Mughals and the Marathas, sir, and even the British. Strategically.
கேள்வி நேரம் நடைபெறாமல் எதிர்க்கட்சிகள் இடையூறு ஏற்படுத்துவது கண்டனத்துக்குரியது என நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்தார். திருத்தப்பட்ட வக்ஃபு வாரிய வரைவு சட்ட முன்வரைவுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் அந்த சட்ட முன்வரைவு இன்று மக்களவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் காலை 11 மணிக்கு மாநிலங்களவை கூடியதும் மறைந்த முன்னாள் உறுப்பினர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அவை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.